ரத்னபுரி சாம்ராஜ்யத்தை தொண்டைமான் என்ற மன்னன் சீரும் சிறப்புமாக ஆண்டு வருகிறான். மிகப்பெரிய சிவ பக்தனான இவன் சிவனடியார்களுக்கும் முனிவர்களுக்கும் ஏராளமான பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுத்து ஆட்சி நடத்தி வருகிறான். இதனால் இவனது ஆட்சியில் மாதம் மும்மாரி மழை பொழிகிறது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறார்கள். மன்னர் தொண்டைமான் மிகப்பெரிய சிவபக்தன் என்பதால் அந்த நாட்டில் இருக்கும் முனிவர்களும் துறவிகளும் யாகம் செய்வதற்காக தொண்டைமானிடம் தானம் கேட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அப்படி தானம் கேட்டு வரும் துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் தொண்டைமான் தேவைக்கு அதிகமாகவே தானம் கொடுத்து வந்தான். சிவபெருமானின் அருளும் முனிவர்கள் செய்யும் யாகங்களும் தான் நமது நாட்டை செல்வ செழிப்பாக வைத்திருக்கிறது என்று தொண்டைமான் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருந்தான். இதனால் தினம் தினம் யாகம் செய்வதற்காக அதிக அளவிலான முனிவர்கள் தொண்டைமானை தேடி வருகிறார்கள். தொண்டைமானும் கொஞ்சம் கூட மனம் கோணாமல் அவர்களின் யாகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டே இருக்கிறான். இந்த சூழலில் தனது அரசவையில் குறுக்கு புத்தி கொண்ட ஒருவனை அமைச்சராக நியமிக்கிறார் மன்னர் தொண்டைமான். அந்த அமைச்சர் அரசவைக்குள் வந்ததிலிருந்தே மன்னரின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறான். மன்னர் தொண்டைமான் துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் மனம் கோணாமல் தானங்களை செய்வது அந்த அமைச்சருக்கு மிகுந்த பொறாமையை ஏற்படுத்துகிறது. இப்படியே சில நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் ஒரு நாள் அந்த அமைச்சர் மன்னரை அவரது ரகசிய அறைக்கு சென்று சந்திக்கிறான். அமைச்சரை பார்த்த மன்னர் தொண்டைமான், என்ன அமைச்சரே, இந்த நேரத்தில் என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்கிறார். அப்போது அந்த அமைச்சர் மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, நீங்கள் துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் யாகங்கள் செய்வதற்காக நிறைய பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறீர்கள். ஆனால் அந்த துறவிகளோ நீங்கள் கொடுக்கும் பொருட்களை வைத்து யாகம் செய்கிறார்கள். அதன் மூலம் இறைவனை சந்தித்து அவரிடமிருந்து நிறைய வரங்களையும் பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டை ஆளும் மன்னனான உங்களுக்கு அவர்கள் எந்த வரங்களையும் வாங்கி தருவதில்லை. நீங்கள் இறைவனை சந்திப்பதற்கு கூட அவர்கள் உதவி செய்யாமல் சுயநலமாகவே இருக்கிறார்கள் என்பதுதான் எனது மனதை அரித்துக் கொண்டிருக்கும் கவலை என்று அந்த அமைச்சர் சொல்கிறார். அமைச்சர் சொன்னதை கேட்ட மன்னர் தொண்டைமான் ஒரு நிமிடம் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இத்தனை ஆண்டுகளாக நாம் ஆயிரக்கணக்கான முனிவர்கள் யாகம் செய்வதற்கு தேவையான உதவிகளை செய்துள்ளோம். ஆனால் அதில் ஒரு முனிவர் கூட கடவுளை நமக்கு நேரடியாக காட்டவில்லை. ஒருவேளை இந்த முனிவர்களும் துறவிகளும் இறைவனின் பெயரை சொல்லி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற எண்ணம் மன்னர் தொண்டைமானுக்கு ஏற்படுகிறது. உடனே மன்னர் தொண்டைமான் அந்த அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, நாளை காலை அரசவை கூடும்போது நமது நாட்டில் இருக்கும் அத்தனை முனிவர்களும் அத்தனை துறவிகளும் அங்கே இருக்க வேண்டும் என்று அரசாணை அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறான். அந்த நொடியே அந்த நாட்டில் இருக்கும் அத்தனை துறவிகளுக்கும் காலையில் அரண்மனைக்கு வருமாறு ஓலை அனுப்பப்படுகிறது. மன்னரிடமிருந்து ஓலை வந்ததை பார்த்த அந்த துறவிகள் மன்னர் நமக்கு ஏதோ சிறப்பு பரிசு தருவதற்காக அழைத்திருக்கிறார் என்று நினைத்து காலையிலேயே அனைவரும் அரண்மனைக்குள் கூடிவிடுகிறார்கள். அப்போது அங்கு வந்த மன்னர் தொண்டைமான் அந்த முனிவர்களை பார்த்து, நீங்கள் கடவுளுக்கு யாகம் செய்வதாக சொல்லிக்கொண்டு அரண்மனையிலிருந்து நிறைய நிதியை பெற்று செல்கிறீர்கள். உங்கள் யாகத்தின் பலனாக நீங்கள் கடவுளை நேரில் சந்தித்ததாகவும் எனக்கு தகவல்கள் வந்திருக்கிறது. ஆனால் உங்களில் யாருமே ஒரு முறை கூட கடவுளை நான் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. என்னிடமிருந்து யாகத்துக்கான உதவிகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் மட்டும் கடவுளை சந்திப்பது எந்த வகையில் நியாயம் என்று மன்னன் கேள்வி எழுப்புகிறான். மேலும் இன்னும் 3 நாட்களில் நான் கடவுளை சந்திப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும். அப்படி ஏற்பாடு செய்யவில்லை என்றால் உங்கள் அனைவரின் தலையும் கொய்யப்படும் என்று மன்னர் தொண்டைமான் நேரடியாக எச்சரிக்கை விடுக்கிறார்.
மன்னர் சொன்னதை கேட்டு அரசவைக்கு வந்திருந்த அனைத்து துறவிகளும் முனிவர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். உடனே காட்டுக்குள் திரும்பும் அந்த முனிவர்கள் நமது பிரச்சனையை சிவபெருமானிடமே விட்டுவிடலாம் என்று நினைத்து சிவனை நினைத்து யாகத்தை ஆரம்பிக்கின்றனர். ஆனால் யாகம் ஆரம்பித்து 2 நாட்கள் கடந்த பிறகு கூட சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை. அவர்களின் பிரச்சனைக்கு தீர்வையும் சிவபெருமான் கொடுக்கவில்லை. இதனால் குழம்பி போன முனிவர்கள் அனைவரும் மன்னர்கள் கையால் தலை வெட்டப்பட்டு சாவதை விட சிவபெருமானை நினைத்து இந்த யாகத்திலேயே விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்கின்றனர். உடனே அந்த முனிவர்கள் அனைவரும் யாகத்தை பெரிய அளவில் வளர்த்து அதில் குதிப்பதற்கு ஆயத்தமாகின்றனர். அந்த நேரத்தில் வானத்தில் இருந்து ஒரு குரல் கேட்கிறது. அப்போது அந்த குரல் முனிவர்களை பார்த்து, முனிவர் பெருமக்களே, நீங்கள் நம்பும் ஈசன் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டேன். ஆகையால் நீங்கள் தைரியமாக நாளை அரண்மனைக்கு செல்லுங்கள். நானே அவதாரம் எடுத்து வந்து அந்த மன்னனுக்கு புத்தி புகட்டுவேன் என்று அந்த குரல் சொல்கிறது. வானத்திலிருந்து கேட்ட குரல் சிவபெருமானுடைய குரல் என்பதை தெரிந்து கொண்ட முனிவர்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார்கள். மறுநாள் காலையில் அந்த முனிவர்கள் அனைவருமே சிவபெருமான் சொன்னது போலவே மொத்தமாக அரண்மனைக்கு செல்கிறார்கள். அப்போது அரண்மனையில் முனிவர்களை சந்திக்கும் மன்னர் தொண்டைமான், உங்களில் யார் எனக்கு கடவுளை காட்டப் போகிறீர்கள் என்று கேட்கிறான். மன்னரின் இந்த கேள்விக்கு எல்லா முனிவர்களுமே பதில் சொல்ல முடியாமல் அமைதியாகவே இருந்தனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரே ஒரு முனிவர் மட்டும், மன்னர் பெருமானே, உனக்கு கடவுளை நான் காட்டுகிறேன். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, அந்த நிபந்தனைக்கு நீ கட்டுப்பட வேண்டும் என்று கூறுகிறார். உடனே மன்னர் தொண்டைமான், கடவுளை சந்திப்பதாக இருந்தால் எந்த நிபந்தனைக்கும் நான் கட்டுப்படுவேன் என்று கூறுகிறான். உடனே அந்த முனிவர் மன்னனை பார்த்து, எனக்கு ஒரு குடம் நிறைய பால் வேண்டும் என்று கேட்கிறார். மன்னரும் உடனடியாக தனது வேலையாட்களை அனுப்பி ஒரு குடம் பாலை கொண்டு வந்து விடுகிறார். அப்போது அந்த முனிவர் மன்னரை பார்த்து, இப்போது உடனடியாக அந்த பாலுக்குள் இருக்கும் வெண்ணெயை எனக்கு எடுத்துக் கொடு என்று கூறுகிறார். முனிவர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தொண்டைமான், உடனடியாக பாலுக்குள் இருந்து எப்படி வெண்ணெய் எடுக்க முடியும்? முதலில் பாலை தயிராக்க வேண்டும், பிறகு அந்த தயிரை கடைந்தால்தான் நமக்கு வெண்ணெய் கிடைக்கும் என்று கூறுகிறான். மன்னர் சொன்னதை கேட்டு அந்த முனிவர் பயங்கரமாக சிரிக்கிறார். உடனே அவர் மன்னனை பார்த்து, முட்டாளே, நாம் வா என்று கூப்பிட்ட உடனே வருவதற்கு கடவுள் ஒன்றும் நமது வேலைக்காரர் அல்ல. உடலை முழுமையாக வருத்தி இறைவனை பற்றிய சிந்தனையில் மூழ்கினால் மட்டுமே இறைவனை நமது அகக்கண்களால் பார்க்க முடியும். ஒரு சில முனிவர்கள் மட்டுமே இதில் தீவிரமாக மூழ்கி இறைவனை நேரில் சந்திக்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். ஆனால் நீயோ காலத்தால் அழியக்கூடிய பொன்னையும் பொருளையும் கொடுத்துவிட்டு இறைவனை சந்திக்க வேண்டும் என்று கேட்கிறாயே, உனது பேராசை எப்படி நிறைவேறும் என்று அந்த முனிவர் கேட்கிறார். முனிவர் சொன்னதை கேட்ட பிறகே தொண்டைமானுக்கு நாம் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்ற உண்மை புரிய வருகிறது. உடனே மன்னர் தொண்டைமான் அந்த முனிவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்போது திடீரென முனிவர் உருவத்தில் இருக்கும் சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்து தனது சுய உருவத்தை மன்னருக்கு காட்டுகிறார். வந்திருப்பது சிவபெருமான் என்று தெரிந்த உடனேயே அந்த அரண்மனையே நடுங்க ஆரம்பிக்கிறது. அப்போது சிவபெருமான் தொண்டைமானை பார்த்து, மகனே, உனக்கிருக்கும் இறை நம்பிக்கைக்கு நீ எனது பாதத்தை வெகு விரைவில் சரணடைந்து விடுவாய் என்று நினைத்திருந்தேன். ஆனால் நீ தீயவனின் பேச்சை கேட்டு எனது அடியார்களுக்கு மிகப்பெரிய பாவத்தை செய்து நரகத்தில் நிரந்தரமான ஒரு இடத்தை நீ பிடித்துக் கொண்டாய். உனது இந்த பாவம் 7 ஜென்மங்களுக்கும் கண்டிப்பாக உன்னை தொடரும் என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைந்து விடுகிறார்.